மதுரை திண்டுக்கல் வழித்தடத்தில் நடைபெற்று வரும் பராமரிப்பு பணிகள் காரணமாக கடந்த பல மாதங்களாகவே மதுரை வழியாக செல்லக்கூடிய பல்வேறு ரயில் சேவைகளை தொடர்ந்து மாற்றங்களை செஞ்சுட்டு இருக்கிறாங்க. அதன் தொடர்ச்சியாக மேலும் இம்மாத இறுதி வரை பல்வேறு ரயில் சேவைகளை மாற்றம் செய்யப்பட்டுள்ளது. பல்வேறு ரயில்கள் மானாமதுரை காரைக்குடி வழியாக திருப்பி விடப்பட்டுள்ளது. குறிப்பாக ஹைதராபாத், மயிலாடுதுறை, சத்ரபதி சிவாஜி மகாராஜ் டெர்மினஸ், ஹவுரா உள்ளிட்ட பல்வேறு ரயில்கள் இந்த வழியாக செல்ல உள்ளது. இது மட்டுமல்லாமல் ஒரு சில ரயில்களை பகுதியாக ரத்து செய்யறாங்க. அதே போலவே சில ரயில்களின் புறப்படும் நேரத்தை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. எந்தெந்த மாற்றங்கள் அது வாங்க இந்த ஒரு வீடியோ டீடைல்டா பார்க்கலாம். சேனலுக்கு யாராவது புதுசாக வந்திருந்தீங்கன்னா மறக்காம சப்ஸ்கிரைப் பக்கத்துல இருக்க பெல் ஐகான் போட்டுருங்க. அப்போ நம்ம போடுற ஒரு வீடியோட நோட்டிபிகேஷன் உங்களுடனுக்குடன் வரும். வாங்க வீடியோக்குள்ள போகலாம். மதுரை மற்றும் திண்டுக்கல் நிலையங்களுக்கு இடைப்பட்டுள்ள பகுதியில் பராமரிப்பு பணிகள் நடைபெற்றுக் கொண்டிருக்கின்றது. இது கடந்த பல மாதங்களாகவே நடைபெறுகிறது. இதன் காரணமாக பல்வேறு ரயில் சேவைகளை தொடர்ந்து மாற்றங்களை செஞ்சுட்டு இருக்காங்க. அதன் வரிசையில் அடுத்த 15 நாட்களுக்கு என்னென்ன மாற்றங்கள் இருக்கு அப்படிங்கிற அறிவிப்பை தெற்கு ரயில்வே சார்பாக வெளியிட்டிருக்கிறாங்க. முதலாவதாக பகுதியாக ரத்து செய்யப்படும் ரயில் பற்றி பார்க்கலாம். Train number 16846 16845 Erode Sengottai Erode express. இந்த ரயில் சேவை நாம் குறிப்பிட போகும் தேதியில் திண்டுக்கல் வரை மட்டும் இயக்கப்பட உள்ளது. ஈரோட்டிலிருந்து ஜூலை 16ஆம் தேதியிலிருந்து ஜூலை 26ஆம் தேதி வரை செவ்வாய்க்கிழமை நீங்களாக புறப்படக்கூடிய ரயில் திண்டுக்கல் வரை மட்டுமே இயக்கப்படும். திண்டுக்கல் செங்கோட்டை இடையே பகுதியாக ரத்து செய்யப்படும். மறு மார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து ஜூலை 18ஆம் தேதியிலிருந்து ஜூலை 27ஆம் தேதி வரை செங்கோட்டையிலிருந்து புறப்பட வேண்டிய ரயில் திண்டுக்கல்லில் புறப்பட்டு ஈரோட்டுக்கு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. ஆனால் இதற்கு பதிலாக வேறு ஒரு ரயிலும் அறிவிக்கப்பட்டுள்ளது சிறப்பு ரயிலாக. Train number 06845 06846 Sengottai Madurai Sengottai special. இது ஒரு சிறப்பு ரயிலாக இந்த ஈரோடு எக்ஸ்பிரஸ் இயங்கக்கூடிய அதே நேரத்தில் இயக்க போறாங்க. அதன்படி மதுரையிலிருந்து ஜூலை 17ஆம் தேதியிலிருந்து ஜூலை 26ஆம் தேதி வரை செவ்வாய்க்கிழமை நீங்களாக மீதமுள்ள 6 நாட்களும் மதுரையிலிருந்து மாலை 6 மணிக்கு புறப்படக்கூடிய சிறப்பு ரயில் செங்கோட்டைக்கு இரவு 10:30 மணிக்கு சென்று சேரும். மீண்டும் மறு மார்க்கத்தில் செங்கோட்டையிலிருந்து ஜூலை 18ஆம் தேதியிலிருந்து ஜூலை 27ஆம் தேதி வரை புதன்கிழமை நீங்களாக காலை 5:10 மணிக்கு செங்கோட்டையில் புறப்படக்கூடிய ரயில் மதுரைக்கு காலை 9:30 மணிக்கு வந்து சேரும். இது ஒரு சிறப்பு எக்ஸ்பிரஸ் ரயிலாக இயக்குறாங்க. ஏனென்றால் ஈரோடு எக்ஸ்பிரஸ் இரு மார்க்கத்திலுமே திண்டுக்கல் வரை மட்டுமே இயங்க உள்ளது. மதுரையிலிருந்து ஜூலை 22ஆம் தேதி செவ்வாய்க்கிழமை கிடையாது. அன்றைய தினம் ஈரோடு எக்ஸ்பிரஸ் நேரடியாக செங்கோட்டைக்கு போகும். அதே போல மறு மார்க்கத்தில் ஜூலை 23ஆம் தேதி செங்கோட்டையிலிருந்து இந்த சிறப்பு ரயில் கிடையாது. அன்றைய தினம் ஈரோடு எக்ஸ்பிரஸை வழக்கம் போல செங்கோட்டையில் புறப்பட்டு செல்லும். இந்த ரயில் ஈரோடு செங்கோட்டை எக்ஸ்பிரஸ் இருக்கக்கூடிய அனைத்து நிலையங்களிலும் நின்று செல்லும். 12 முன்பதிவில்லாத பெட்டிகள் இருக்கும். இதே போல மதுரையிலிருந்து புறப்படக்கூடிய சில ரயில்களின் புறப்படும் நேரத்தை மாற்றி அமைச்சிருக்கிறாங்க. Train number 07192 Madurai Kacheguda weekly special. மதுரையிலிருந்து ஜூலை 16 மற்றும் 30 ஆகிய இரண்டு புதன்கிழமைகளிலும் காலை 10:40 மணிக்கு புறப்பட வேண்டிய ரயில் 1 மணி நேரம் 20 நிமிடங்கள் தாமதமாக மதியம் 12 மணிக்கு புறப்பட்டு காச்சிகுடா நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. இது மட்டுமல்லாமல் train number 22631 Madurai Bikaner Anuvrat AC express வருகின்ற ஜூலை 24 வியாழக்கிழமை அன்று மதியம் 12:05 மணிக்கு மதுரையிலிருந்து புறப்பட வேண்டிய ரயில் மதியம் 2 மணிக்கு 1 மணி நேரம் 55 நிமிடங்கள் தாமதமாக மதுரையிலிருந்து புறப்படும் என அறிவிச்சிருக்காங்க. இது மட்டுமல்லாமல் train number 22716 Madurai Kacheguda weekly super fast வருகின்ற ஜூலை 27 அன்று மதுரையிலிருந்து மதியம் 1:15 மணிக்கு புறப்பட வேண்டிய காச்சிகுடா ரயிலானது மாலை 4 மணிக்கு மதுரையிலிருந்து 2 மணி நேரம் 45 நிமிடங்கள் தாமதமாக புறப்பட்டு காச்சிகுடா நோக்கி செல்லும் என அறிவிச்சிருக்காங்க.
இது மட்டுமல்லாமல் பல்வேறு ரயில்கள் மானாமதுரை காரைக்குடி வழியாக திருப்பி விடப்பட்டுள்ளது. அதை பற்றி இப்போ பார்க்கலாம். முதல் ரயில் train number 16847 Mayiladuthurai Sengottai express. மயிலாடுதுறையிலிருந்து ஜூலை 16, 20, 23, 27, 30 ஆகிய புதன் மற்றும் ஞாயிற்றுக்கிழமைகளில் புறப்படக்கூடிய ரயில் திருச்சி விருதுநகர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. திருச்சியிலிருந்து புதுக்கோட்டை, காரைக்குடி, தேவகோட்டை சாலை, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை ஆகிய நிலையங்களுடன் விருதுநகர் சென்று செங்கோட்டைக்கு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. கள்ளிக்குடி முதல் மணப்பாறை வரை உள்ள நிலையங்களுக்கு செல்லாது. அதே போல மறுமார்க்கத்தில் train number 16848 Sengottai Mayiladuthurai express. இந்த ரயிலுக்கு பல்வேறு தேதிகள் இருக்குது. செங்கோட்டையிலிருந்து ஜூலை 16, 18, 19, 20, 21, 22, 24, 25, 26, 27, 30 ஆகிய தேதிகளில் செங்கோட்டையிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் திருச்சி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். விருதுநகரிலிருந்து அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும். மயிலாடுதுறை செங்கோட்டை ரயிலானது புதுக்கோட்டை, தேவகோட்டை நிலையங்களில் நிற்கும். அதே செங்கோட்டை மயிலாடுதுறை ரயில் புதுக்கோட்டை மற்றும் தேவகோட்டை நிலையங்களில் நிற்காது. இரண்டாவது ரயில் train number 16788 Shri Mata Vaishno Devi Katra Tirunelveli Navyug express. கத்ராவிலிருந்து ஜூலை 17 மற்றும் 24 ஆகிய இரண்டு வியாழன் கிழமைகளிலும் புறப்படக்கூடிய ரயில் ஞாயிற்றுக்கிழமைகளில் திருச்சிராப்பள்ளிக்கு வந்து சேரும். அந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் திருச்சி மானாமதுரை இடையே மாற்று அந்த ஞாயிற்றுக்கிழமைகளில் திருச்சி விருதுநகர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். கூடுதலாக புதுக்கோட்டை, காரைக்குடி, சிவகங்கை, மானாமதுரை, அருப்புக்கோட்டை ஆகிய நிலையங்களில் நிற்கும். திண்டுக்கல், கொடைக்கானல் ரோடு, மதுரை ஆகிய நிலையங்களுக்கு செல்லாது. இது மட்டும் இல்லாமல் குருவாயூர் எக்ஸ்பிரஸ்லும் சில மாற்றங்கள் செஞ்சிருக்காங்க. Train number 16128 Guruvayur Chennai Egmore express. இப்போ நம்ம சொல்ல போற தேதி குருவாயூர்லேருந்து புறப்படக்கூடிய தேதி. குருவாயூர்லேருந்து புறப்பட்டு அடுத்த நாள் தான் அந்த ரயிலானது விருதுநகருக்கு வந்து சேரும். எனவே நீங்க இந்த ரயிலில் பயணிக்கிறீங்கன்னா நம்ம சொல்ல போற டேட்ல இருந்து அடுத்த டேட் பார்த்துக்கோங்க. அந்த டேட்ல தான் பார்த்தீங்கன்னா நம்ம நாகர்கோவிலிருந்து தமிழ்நாடு ஏரியாவில் கவர் பண்ணும். அதன்படி குருவாயூர்லேருந்து ஜூலை 17, 18, 19, 20, 21, 23, 24, 25, 26 இந்த நாட்கள் அனைத்திலும் குருவாயூரிலிருந்து புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் திருச்சி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும் என அறிவிச்சிருக்கிறாங்க. விருதுநகர்லேருந்து அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய நிலையங்களில் கூடுதலாக நின்று செல்லும். இதே போலவே train number 12666 Kanyakumari Howrah super fast express கன்னியாகுமரியிலிருந்து ஜூலை 19 மற்றும் 26 ஆகிய இரண்டு சனிக்கிழமைகளிலும் புறப்படக்கூடிய ரயில் அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய கூடுதல் நிறுத்தங்களுடன் விருதுநகர், மானாமதுரை, திருச்சி வழியாக இயக்கப்படும். மதுரை திண்டுக்கலுக்கு செல்லாது. இதே போலவே train number 07229 Kanyakumari Hyderabad weekly special கன்னியாகுமரியிலிருந்து ஜூலை 18 மற்றும் 25 ஆகிய இரண்டு வெள்ளிக்கிழமைகளிலும் புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் திருச்சி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். கூடுதலாக அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை நிலையங்களில் நிற்கும். இது போலவே மும்பை எக்ஸ்பிரஸ் சில மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. Train number 16352 Nagercoil Mumbai express வழி ரேணிகுண்டா. நாகர்கோவிலிருந்து ஜூலை 24 மற்றும் 27 ஆகிய இரண்டு நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் திருச்சி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். கூடுதலாக அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய நிலையங்களில் நின்று திருச்சிராப்பள்ளி வழியாக மும்பைக்கு செல்லும். இது மட்டுமல்லாமல் train number 16354 Nagercoil Kacheguda weekly express நாகர்கோவிலிருந்து ஜூலை 26 சனிக்கிழமை அன்று புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் திருச்சி இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். கூடுதலாக அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை ஆகிய நிலையங்களில் நின்று செல்லும்.
இதே போலவே நாகர்கோவில் கோவை எக்ஸ்பிரஸ் சில மாற்றங்கள் செஞ்சிருக்கிறாங்க. Train number 16321 Nagercoil Coimbatore express நாகர்கோவிலிருந்து ஜூலை 26 மற்றும் 27 ஆகிய 2 நாட்களும் புறப்படக்கூடிய ரயில் விருதுநகர் கரூர் இடையே மாற்றுப்பாதையில் இயக்கப்படும். விருதுநகரிலிருந்து அருப்புக்கோட்டை, மானாமதுரை, சிவகங்கை, காரைக்குடி, புதுக்கோட்டை, திருச்சி ஆகிய நிலையங்களில் நின்று கரூர் வழியாக கோயம்புத்தூருக்கு செல்லும் என அறிவிச்சிருக்கிறாங்க. மறுமார்க்கத்தில் வரக்கூடிய ட்ரெயின் நம்பர் 16322 இம்மாத இறுதி வரைக்குமே கோயம்புத்தூர்லேருந்து நாகர்கோவில் செல்லக்கூடிய ரயில் திண்டுக்கல் வரை மட்டும் இயக்கப்படுகின்றது. திங்கள், செவ்வாய், வியாழன், வெள்ளி, சனிக்கிழமைகளில் மட்டும் ஒரு சிறப்பு ரயில் 2 மணி நேரம் கழித்து திண்டுக்கல்லில் புறப்பட்டு நாகர்கோவிலுக்கு செல்லுது. இதுதான் அடுத்த 15 நாட்களுக்கு மதுரை வழியாக செல்லக்கூடிய ரயில் சேவைகளுக்கான சில மாற்றங்கள். காரைக்குடி, மானாமதுரை, புதுக்கோட்டை வழித்தடங்களில் பயணிக்கக்கூடிய பயணிகள் இந்த ரயில்கள் தொடர்பான விவரங்களை தெரிந்து கொண்டு உங்கள் பயணங்களை திட்டமிட்டுக் கொள்ளுங்கள். ஏனென்றால் இந்த வழித்தடங்களில் நிறுத்தங்கள் கொடுத்திருக்கிறாங்க பயணிகளோட வசதிக்காக. எனவே அருகாமையில் இருக்கக்கூடிய ஊர்களுக்கு செல்லக்கூடிய பயணிகள் இந்த நிலையங்களை பயன்படுத்திக் கொள்ளுங்கள். இந்த நிலையங்களில் அன்று சர்டிஃபிகேட் கொடுப்பாங்க, ரிசர்வேஷன் எதுவும் கிடையாது. இந்த ஒரு வீடியோவில் தான் இந்த வீடியோ பிடிச்சிருந்தா மறக்காம like and share and subscribe, பக்கத்தில் இருக்க பெல் ஐக்கான் ஆல்ல போட்டுருங்க. அப்போ நான் போடுற ஒரு வீடியோட நோட்டிஃபிகேஷன் உடனுக்குடன் வரும். இன்னொரு வீடியோ சந்திக்கலாம். Thanks for வாட்சிங்.